ஹலோ, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Mrs Subscriber பேசுகிறேன். நான் இப்போது தொப்பி வியாபாரி என்ற கதையை பார்ப்போம். ஒரு கிராமத்தில் தொப்பி வியாபாரி ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் தயாரித்த தொப்பிகளை அருகே உள்ள சிட்டிக்கு சென்று விற்று வந்தான். ஒரு நாள் சிட்டிக்கு சென்ற வியாபாரி களைப்பு ஏற்பட்ட காரணத்தினால் ஒரு மரத்தின் அடியில் படுத்து தூங்கினான். இதை மரத்தில் உள்ள குரங்குகள் பார்த்து கொண்டிருந்தன. வியாபாரி நன்றாக தூங்கிய பின் குரங்குகள் கீழே இறங்கி அனைத்தையும் எடுத்துக்கொண்டு மரத்தின் மேல் சென்றன. குரங்குகளின் சத்தத்தை கேட்ட வியாபாரி விழித்து எழுந்தான். குரங்குகள் தொப்பிகளை எடுத்ததை தெரிந்த வியாபாரி குரங்குகளிடம் தொப்பியை கேட்டான். குரங்குகள் தரவில்லை. வியாபாரி சிறிது நேரம் யோசித்தான். மனிதன் என்ன செய்தாலும் குரங்குகளும் திரும்ப செய்யும் என்பதை அறிந்து தன் தலையில் உள்ள தொப்பியை கீழே எறிந்தான். குரங்குகளும் தன் தலையில் உள்ள தொப்பிகளை கீழே எறிந்தன. அனைத்து தொப்பிகளையும் தன் மூட்டையில் கட்டிக்கொண்டு மகிழ்ச்சியுடன் சிட்டியை நோக்கி சென்றான். நல்லா திங்க் பண்ணினால் மீண்டும் நல்ல பெனிஃபிட். மீண்டும் ஒரு கதைக்களத்தில் சந்திப்போம்.